வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இது ஒரு முக்கியமான செய்தி தான். அரவிந்த் கெஜ்ரிவாலை காவலுக்கு திகாருக்கு போயிட்டார், அது ஒரு செய்தி. ஆனால் இடி நீதிமன்றத்தில் என்ன சொன்னது? விஜய் நாயர் யார்? விஜய் நாயர் வந்து சிஎம் வீட்டில் தங்கியிருந்தார், அவரும் ஒரு அக்யூஸ்டு அப்படின்னு இடி சொல்லுது. விஜய் நாயர் எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்கிறார். பரத்வாஜ், ஆதிசி இவங்களுக்கு தான் ரிப்போர்ட் பண்ணுவாருன்னு. அப்படி ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் எதுக்கு வந்து சிஎம் வீட்டில் இருக்கணும்? சிஎம் உடைய முகாம் அலுவலகத்தில் ஏன் இருக்கணும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விஜய் நாயருக்கும் கெஜ்ரிவாலுக்கும் என்ன தொடர்பு? உள்ளே வந்து இடி கஸ்டடியில் இப்போ ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து கஸ்டடி முடியும் போது இடி என்ன சொன்னாங்கன்னா ஒத்துழைத்தார், அதோடு நிறுத்திக்கிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு நிறைய விஷயங்களுக்கு ஆம், தெரியாது தெரியாது அப்படின்னு பதில் சொன்னார். எப்பயுமே புலனாய்வு அமைப்புகள் இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே நடக்கிறது நமக்கு தெரியல. இங்கே ஏழு நாள் விசாரித்தாங்க. அதற்கு பிறகு திடீர்னு இப்போ இடி என்ன சொல்லுது, இதில் புலனாய்வு அமைப்புகளை மிஸ்கைட் பண்ணுறாரு இவர், வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாங்க. மிஸ்கைட்னா எப்படி சொல்கிறதுனா மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களை வந்து நேரான வழியில் கொண்டு போகல, இவர் டைவெர்ட் பண்ணுறாரு. ஒரு எவிடன்ஸை காட்டி டிஜிட்டல் எவிடன்ஸை காட்டுறோம், அதுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டுறாரு ஒன்று. இன்னொன்று பாஸ்வேர்டை கொடுக்க மாட்டுறாரு ரெண்டு. இந்த பாஸ்வேர்டை கொடுக்க மாட்டுறாரு ரெண்டுங்கும் போது உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும், இதே மாதிரி இடி அதிகாரிகளுக்கு தமிழ்நாட்டில் அந்த தல்லாக்குளம் போலீஸார் வந்து சம்மன் அனுப்பி இது வரைக்கும் ஆஜராகலை. ஆனால் இடி என்ன சொல்லுது? கெஜ்ரிவாலை குறை சொல்லுது. நீங்கள் உங்கள் அதிகாரிகளே ஏற்கனவே ஆஜராகலைங்க, எல்லாரும் ஒன்று தானே, எல்லாரும் இந்திய குடிமகன், எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தானே. இன்னும் குறிப்பாக இடி அதிகாரிகளுக்கு இன்னும் அதிகமான சட்டம். இடி அதிகாரிகள் தப்புன்னா ரெண்டு வருஷம் சிறைக்கு வைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி யாரும் வச்சதா சரித்திரம் இல்லை, அது வேறு விஷயம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இடி கேட்டது இதெல்லாம் ஒரு காமெடியாக நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து டிஜிட்டல் விஷயங்களை வந்து இவர் வந்து காட்ட மாட்டுறாரு, ஒத்துழைக்க மாட்டுறாரு அப்படின்னு இடி இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதே மாதிரி வாட்ஸ்அப் தகவல், அந்த செல்லில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் தகவலை எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து இடி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் சாமானியவனுக்கு எழக்கூடிய சந்தேகம், நீங்கள் முதல் நாள் ரெய்டு அவர் வீட்டில் பண்ணும்போதே முதல்ல வெளியில் வந்த செய்தி மனைவியோடது அவரோடது எல்லா செல்லையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க. எல்லா இடத்துலையும் அது மாதிரி தான் பண்ணுவீங்க. அப்போ அந்த செல்லுடைய பாஸ்வேர்டை அவர் இன்னும் சொல்லலைங்கிறது நம்புற மாதிரியா இருக்கா? ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? அவர் எதுக்கு போலீஸ் கஸ்டடி கேட்டீங்க? அவர் டிஜிட்டல் பரிவர்த்தனை என்னங்கிறத காட்டணுங்கிறீங்க. அவர் தான் பாஸ்வேர்டே கொடுக்கலையே, எப்படி நீங்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனை பார்க்க பார்த்ததை வந்து இல்லைன்னு சொன்னார்? ஒன்றும் புரியல. இன்னொன்று, அந்த விஜய் நாயர் அவர் என்ன சொல்கிறாராம், இல்லை இல்லை நான் வந்து சிஎம்க்கு ரிப்போர்ட் பண்ணுவான்னு சொன்னார் அப்படின்னு இடி சொல்லுது.
சொல்லிட்டு அவரும் ஒரு அக்யூஸ்டு, அவர் ஒரு ஆம் ஆத்மியுடைய ஒரு ஒர்க்கர் அப்படின்ட்டு அவரையும் உள்ளே கொண்டு வரீங்க. ஒன்றும் இல்லை, என்ன நடக்குதுன்னா விஜய் நாயர்கிட்ட தனியாக போய், அப்பா அவர் ஜெயிலில் இருக்கார், நீ ஜெயிலுக்கு போறியா வெளியில் போறியா சொல்ல முடியாது. வெளியே வெளியில் வந்தீங்கன்னா உனக்கு பிஜேபி கூட நாங்கள் சீட் தருவாங்க தருவாங்க. ஏன்னா இவர் செந்தில் பாலாஜி தானே சொன்னார், என்னை வந்து இடி ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டாங்க, நீங்கள் பிஜேபிக்கு ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி உள்ளே சொல்கிற தகவல் தான். இப்போ இந்த விஜய் நாயரை அக்யூஸ்டுன்னு இடி இப்போது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன் நம்ம இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறோம்னா, இதே மாதிரி தான் சரத் ரெட்டி, சரத் ரெட்டியை இதே இடி தான் அக்யூஸ்டுன்னு சொன்னது. அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதற்கு பிறகு அவரை ஜாமீனில் விடுவிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, பல கோடிகள் பிஜேபிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதே சரத் ரெட்டி சொல்கிறாரு, நான் அப்ரூவர் ஆகிடுறேன். சொன்னாரா இல்லையா? நீங்கள் தானே குற்றவாளின்னீங்க. அதுக்கப்புறம் அப்ரூவர் ஆனார். ஆகிட்டு என்ன சொல்கிறார், கெஜ்ரிவால் தான் குற்றவாளின்னார். இதை இது ஒரு கே இன்னொரு கேஸ் இதே மாதிரி ரெட்டி இப்போ வந்து அவங்க பையனுக்கு வந்து ச சந்திரபாபு நாயுடு சீட் கொடுக்குறாரு. அவரும் இந்த கேஸ்க்குள்ளே வர்றார். எது கெஜ்ரிவால் கேஸ்க்குள்ளே, மதுபான கேஸில் வர்றார். அப்போ இந்த மதுபான கேஸில் வரவங்க எல்லாருமே கவிதா அவர்களை தவிர மற்ற எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, உள்ளே போகிறாங்க, டக்குன்னு கொஞ்ச நாள் கழித்து வெளில வராங்க, கெஜ்ரிவால் தான் காரணங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, சாதாரண ஒரு பாமரனா ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ கவிதா இருக்காங்க. கவிதா யார்? தெலுங்கானா, தெலுங்கு பேசுகிறவங்க. இப்போ ரெண்டு பேர், சரத் ரெட்டி, இன்னொன்று இந்த க அவர் பேர் நல்ல பேர், டக்குன்னு அவங்க பையன் கூட இப்போ எலெக்ஷன் நிற்கிறார் நாயுடு இதில். ரெண்டு பேருமே தெலுங்கு பேசுகிறவங்க. இந்த ரெண்டு பேருக்கும் கவிதா அவர்கள்ட்ட தான் பழக்கம் அதிகமாக இருக்கும் இயற்கையிலேயே. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரே ஊர்க்காரங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கவிதாவுடைய அசிஸ்டண்ட், அவருடைய உதவியாளர், அவர் கெஜ்ரிவாலை சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கவிதாவையோ இல்லை அந்த ஆளையோ நான் நேர்லேயே பார்த்ததில்லைன்னு கெஜ்ரிவால் சொல்கிறாரு. சரி, எங்களுடைய வாட்ஸ்அப் தகவல் இப்போ வந்து என்னென்னா இன்னொன்று கேட்குறாங்க ஆம் ஆத்மி, ரைட்டுங்க, எங்களுடைய ஆம் ஆத்மி லீடர் வந்து வாட்ஸ்அப் தகவலை கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கெஜ்ரி இவங்களை கைது இப்போ பண்ணியிருக்கீங்கல்ல, யாரை கஸ்டடியில் வச்சுருக்கீங்களா கவிதாவை, அவங்களுடைய வாட்ஸ்அப் தகவலை எடுத்தீங்களா இல்லையா? அதை பார்த்தா தெரிஞ்சிருமே. அதை விட கூட விடுங்க, அந்த அசோசியேட்டுன்னு ஒருத்தர் சொல்கிறீங்களே, அவர் தானே கெஜ்ரிவால் மேலே குற்றம் சாட்டினா நீங்கள் சொல்கிறீங்க, அவர் சொல்லலை, அவர் சொல்கிறதா இவங்க சொல்கிறாங்க. அவருடைய வாட்ஸ்அப் தகவலை வெளியிட வேண்டியதானே. இப்போ மம்தா பானர்ஜி வந்து சந்தோஷ் காலியில் வந்து அந்த ரேகா பத்ரா, இந்த குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவர்னா அந்த சந்தோஷ் காலியில் வந்து எனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி இப்போ பிஜேபி வேட்பாளராக நிற்கிறார்ல, அவருடைய பாஸ்புக்கை இப்போ வந்து அண்மையில் மம்தா பானர்ஜி வெளியிட்டாங்க. ஏன்னா பாருங்கள் மக்களே, இந்த தலித் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க தலித்துக்கான எந்த சலுகையும் அனுபவிக்கலை, கவர்மெண்ட்டோட எந்த சலுகையும் அனுபவிக்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கத்தினுடைய எல்லா சலுகைகளையும் இவர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் காட்டுறோம். மற்றபடி யாரையும் குறை சொல்கிறது எங்களுக்கு நோக்கம் இல்லை. இப்போவும் சொல்கிறோம், தலித் மக்களுக்கு ஆதரவாக நான் நிற்பேன்னு மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ பிஜேபி வெளியிட்டிருக்கலாமே பாருங்க, இடி பிஜேபினா இடி ஒன்று தான், அந்த மாதிரி தான் டக்குன்னு வாயில வருது. இடி சொல்லலாமே பாருங்க, அந்த அசோசியேட் வந்து வெளியிட்டிருக்காரு, கெஜ்ரிவால் தான் காரணம். ஏன் வெளியில்லை? எல்லாத்தையும் மீறி ஒன்று தான், கெஜ்ரிவால் உண்மையை மறைக்க பார்க்குறாரு, எதுவுமே பதில் சொல்ல மாட்டுறாரு, அவர் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, அவர் வந்து புலனாய்வு அமைப்பை தவறாக வழி நடத்துகிறார். சாரி, கரெக்ட், முதல்ல நம்ம சொன்னது தப்பு தான், கரெக்ட், இந்த வார்த்தை தவறாக வழி நடத்துகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. என்னன்னா ஒன்றும் நோக்கம் இல்லை, இனிமேல் வெளியில் வர முடியாது. நமக்கு என்ன சந்தேகம், விஜய் நாயரை எப்படி இதுக்கு உள்ளே நுழைக்கிறீங்க? ஒன்று. இன்னொரு சந்தேகம், விஜய் நாயரை வந்து உள்ளே நுழைக்கிறீங்க, அவர் ஆம் ஆத்மி பார்ட்டி ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறதா சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, விஜய் நாயர் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுறதா இப்போ வந்து கெஜ்ரிவால் சொல்கிறாரு, அவர் வந்து ஆதிஷிக்கும் பரத்வாஜுக்கும். அப்போ கெஜ்ரிவால் உள்ளே இருக்கார். அப்போ விஜய் நாயரை வச்சு ஆதிஷிக்கும் பரத்வாஜியும் கார்னர் பண்ணுறதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், இப்போ இவர் அர்ஜுன் கெஜ்ரிவால் உள்ள தூக்கி போட்டாச்சு. இனி வேறு யார் இருக்கா? ஆதிஷி, பரத்வாஜ், இவங்களையும் தூக்கி உள்ளே போட்டால் முடிஞ்சுது. என்ன சொல்கிறோம், மொத்தமாக இருக்காங்கல்ல அமைச்சர், எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுருங்க, கவர்மெண்ட்டே நடக்காது. அப்போ விஜய் நாயருங்கிற கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து மிகப்பெரிய ஆட்டத்தை இன்றைக்கி வந்து இடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இது இதனால் என்ன இம்பேக்ட் வரும்? இப்போ ஏற்கனவே நேற்று இந்தியா கூட்டணி வந்து பண்ண விஷயத்தினால இந்தியா முழுக்க எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க, ஏதோ ஒன்று இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஒரே குரலில் எதிரொலிக்கிறாங்கப்பா அப்படின்னு ஒரு இமேஜ் உருவாயிடுச்சு. இன்னும் கூட வெளியில் போய் எந்த மக்கள்கிட்டையாவது இப்போ வந்து ஜெயலலிதாமா உள்ளே போட்டு ஜெயலலிதாமா நிறைய கொள்ளடிச்சிட்டாங்கப்பா, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நடந்தே சொல்கிறோம், ஜெயலலிதாமா நிறைய கொள்ளடிச்சிட்டாங்கப்பா, அவங்க வந்து ரொம்ப மோசமான ஆள், அதனால் நீங்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் ஓட்டு போடாமல் இருந்தாங்களா? ஒன்று. இப்போ சந்திரபாபு நாயுடு சிறையிலிருந்து வெளியில் வந்தார்ல திறன் மேம்பாட்டு கழகத்தில், அவர் எதுக்கு போனார்? ஊழல் குற்றச்சாட்டு. அவரோட ஏன் பிஜேபி கூட்டணிக்கு வச்சது? எப்படி இருந்தாலும் ஒரு சிம்பத்தி வருங்க. நீங்கள் வந்து நல்லவரோ கெட்டவரோ அதெல்லாம் ஜெயிலில் இருந்துட்டாங்கப்பா, சாதாரண மக்கள் சொல்லிட்டு யார்ப்பா தப்பு பண்ணல. இது இந்தியா முழுக்க இதான் பிரச்சனை. நம்ம இது சரின்னு நியாயப்படுத்தலை, ஆனால் இதுதான் நிலைமை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் குற்றம் நிரூபிக்காத ஒரு கெஜ்ரிவால்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி கெடுபிடி காட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ அவர் கேட்டார், மூணு கேட்டிருக்காரு, எனக்கு பகவத்கீதை வேணும், அதுக்கப்புறம் வந்து பிஎம் will decide அப்படின்னு ஒரு புக்கு வேணும், இன்னொன்று ஏதோ ஒரு ராமாயணம், இந்த மூணு புக்கு எனக்கு வேணும், ஒரு வீட்டிலேருந்து சாப்பாடு வேணும், இதெல்லாம் கேட்டிருக்காரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ விஜய் நாயரை வச்சு இப்போ என்ன சிக்கல்னா, கெஜ்ரிவால் வந்து அவங்க மனைவியை சிஎம் ஆக்க போகிறது இல்லைங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்காமல் பிரச்சனை ரொம்ப பெருசா அதிஷியோ ப பரத்வாஜோ ஆக்க போகிறாருன்னா இந்த விஜய் நாயரை வச்சு இன்னொரு செக், யார் நான் வந்து இவங்களுக்கு தான் ரிப்போர்ட் பண்ணேன், யாருக்கு அதிஷிக்கு இவங்களுக்கு ரிப்போர்ட், அவங்களுக்கு தெரியும், அவங்கள கஸ்டடியில் எடுப்பாங்க. எதுக்கு இல்லைன்னா விஜய் நாயருங்கிற பேச்சே வர வேணாங்க, ஏங்க வருது பேர்? இன்னொன்று, நீங்கள் கெஜ்ரிவால் தானே தப்புன்னீங்க, கெஜ்ரிவாலுக்கும் உங்களுக்கு தானே உரையாடுறீங்க, விஜய் நாயர் எங்கேருந்து வந்தார், அவர் ஏன் கெஜ்ரிவாலுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்? ஒன்றும் புரியலையே. இன்னொன்று, விஜய் நாயரை சீன்லேயே கொண்டு வராமல் திடீர்னு விஜய் நாயர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் ரிப்போர்ட் பண்ணேன் கெஜ்ரிவால்ட்டன்னு அவர் சொல்கிறாரு, கெஜ்ரிவால் எனக்கு ரிப்போர்ட் பண்ணனா இவங்க ரெண்டு பேருக்கும் உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் முரண்பாடா இல்லை தவறாக சொல்கிறாங்களா? இப்படி பலவிதமான கேள்விகள் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க, ஆனால் அரெஸ்ட் பண்ணி ஏழு நாள் கஸ்டடியில் எடுத்த பிறகு அவர் எதுவுமே சொல்லலை அப்படின்னா அவர் எதுக்கு கஸ்டடியில் எடுக்கிறீங்க? காமன் மேனுக்கு எழக்கூடிய சந்தேகம் இருக்குமா இருக்காதா? செந்தில் பாலாஜிக்கு இதான் சொன்னீங்க, அப்போ மணிஷ் சிசோடியா என்ன சொன்னார்? ஒரே கேள்வியை திரும்பி திரும்பி கேட்குறாங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ இரிட்டேட் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் நோக்கம். இங்கே மட்டும் இல்லை, இடி மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் மகிமா மைத்தாக்கு பாராளுமன்ற குழு போய் விசாரிக்கும் போது எங்கே தங்கிங்க, எந்த ஹோட்டலில் தங்கினீங்க, டார்ச்சர் பண்ணீங்க. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். இந்த வரிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஞாபகம் வரணும். இப்போ உங்க சொன்னார்ல, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர் ரைட்டு, இன்னும் சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காருல காலைல, ரைட்டுப்பா என்கிட்ட ஒரு மாதம் கொடு, இந்த தேர்தல் பத்திரம் இல்லை, மொத்தமாக நீ என்ன ஊழல் பண்ணேன்னு சொன்னால் மோடியும் அமித்ஷாவும் எங்கே இருக்க வேண்டியுமோ அங்கே இருப்பார். இப்போ கெஜ்ரிவால் இருக்கார்ல அந்த இடத்துல இருக்காருன்னு சொன்னாங்களே, அது உண்மைதானே? அது ஒரு அடுத்தவங்கள்ட்ட ஆட்சி கொடுத்தா நீங்கள் என்ன இப்போவே நிறையா வருது. மறுபடியும் சொல்கிறோம், கெஜ்ரிவால் அவர்கள் மேலே இவங்க அடிக்கடி வேக வேகமாக குற்றச்சாட்டுகள் சொல்ல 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 உங்களுக்கு எதிராகும். இன்றைக்கி இருக்க நிலைமையில் ஒரு செல்ஃபோன் எங்ககிட்ட கிடச்சிருச்சு, அந்த பாஸ்வேர்டை அவர் கொடுக்கல, அந்த பாஸ்வேர்டு கொடுக்காம எங்களால் ஓப்பன் பண்ண முடியலங்கிறது மக்களே நம்ப மாட்டாங்க. புலனாய்வு கையில் அந்த செல்லு போயிடுச்சு. இப்போ ஒரு உங்கள் கஸ்டடிக்கு அந்த செல்லு உங்கள் கஸ்டடி தான். நீங்கள் நினச்சா எதுவும் பண்ணலாம். நீங்கள் இந்நேரம் பண்ணாமல் இருப்பீங்களா? அவ்வளோ நல்லவங்களா நீங்கள்? அதனால் இது வந்து ஒரு ஆள் மேலே சேற்றை வாரி பூசாலும் ரொம்ப பூசுறீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், உண்மையிலே ஒரு தப்பு கூட பண்ணியிருக்கட்டும், ஆனால் வெகுஜன மக்கள் இப்போ ஏன் பண்ணிங்கிற பெரிய கேள்வி வரும். அமெரிக்கா வரைக்கும் அதை உற்று நோக்கிட்டு இருக்குது. ஒரு நாடு இல்லை, நீங்கள் இங்கே மயமாற்றிடலாம். இப்போ அதில் வேறு சீனாவை வந்து நீங்கள் எதுக்கலன்னு அது ஒரு பிரச்சனை. சீனாவை ஏற்று இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசலை. ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆகிட்டு இருக்கும்போது மொத்தமாக அரவிந்த் கெஜ்ரிவால் மீது சேரை பூசுவதன் விளைவாக பிஜேபி இன்னும் டவுனில் போயிட்டு இருக்கிறது மறுக்க முடியாத உண்மை. விஜய் நாயரை வச்சு பெரிய பில்டப்லாம் கொடுத்தாலும் ஒன்றும் எடுபட போவதில்லை. ஏன்னா இப்போ இந்த பாஸ்வேர்டு அவர் ஓப்பன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் இது இப்படியே இருக்கும். பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் கஸ்டடியில் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் அவர்கிட்ட நான் விசாரிக்க வேண்டியது கொடுக்காதீங்க, நமக்கு நல்லா தெரியும், எலெக்ஷன் வரைக்கும் விட மாட்டாங்க, நமக்கு தெரியும். ஒருவேளை எலெக்ஷனில் மேலே பிஜேபி வந்தால் ஒன்றா பிஜேபியில் ஜாயின் பண்ணணும், இல்லைன்னா சிறையிலேயே வச்சுருவாங்க. இது தவிர்க்கவே முடியாது. வந்துட்டாங்கன்னா நிறைய ஆட்சி காலியாகும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிஜேபி ராகுல் காந்தி சொல்கிறது தான், நூற்றி எண்பதுக்கு கீழ் போவதற்கான எல்லா வேலைகளையும் திறம்பட மோடி அவர்கள் பண்ணிட்டு இருக்கார். அவர் தமிழ்நாட்டை பார்த்து கண்ணீர் விடுவது, கச்சத்தீவை ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, ஏங்க பத்து வருஷம் நீங்கள் ஆண்டீங்க, அண்ணாமலை திடீர்னு சொல்கிறாரு கச்சத்தீவு, தூங்கி எந்திரிச்சு போய் ஐயோ இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. மக்கள்லாம் ஒவ்வொரு அதாவது டூ கே கிட்ஸ்லாம் கே ஏதாவது காமெடியாக நடக்குது இன்றைக்கி இன்றைக்கி வரக்கூடிய நிலமையில. ஐயோ மோடி அவர்கள் உண்மையிலேயே ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு ரெண்டு தொலைக்காட்சி, ஒருத்தர் அவங்க கட்சி அவங்க வந்து பாரிவேந்தர் நிற்கிறார், அவங்க தொலைக்காட்சி பதினெட்டு சதவீதமாக. தமிழ்நாட்டில் யாருமே நக்க மாட்டாங்க. ஏங்க பத்துக்கு கீழே தானங்க, இதுக்கு இங்கே பதினெட்டு வந்தது ஒன்று. இன்னொன்று, தமிழ்நாட்டில் முன்னணி பேப்பருக்கு சேனல் வச்சுருக்காங்க, அவங்க மோடியை இன்ட்ரோ எடுக்கிறாங்களாம். ஏன்னா மோடி அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு தமிழ்நாட்டில் அவ்வளோ இருக்குது, அவங்களுக்கே தெரியும் எவ்வளோ இருக்குன்ட்டு. சில பல காரணங்களுக்காக உங்களுக்கு விளம்பரம் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு பத்திரிகை தொலைக்காட்சி எந்த அளவுக்கு போயிடுச்சுங்கும் போது எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. ஆனால் உண்மையில் மக்களுக்கு தெரியும் உங்களுடைய ப உங்களுடைய பத்திரிக்கை எந்த ஆட்சி வந்தாலும் அதுக்கு சாதகமாக தான் பண்ணுவீங்கன்னு தெரியும். இப்படியே போனால் அந்த பத்திரிகையுடைய நிலைமையை மக்கள் பார்த்துட்ருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது வந்து ஒரு காலத்தில் அவங்க அப்பா நல்லா நடத்துனாங்க, இன்றைக்கி இந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சுங்கும் போது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செயல். தமிழக மக்களை ஏதோ நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. கண்டிப்பாக தமிழக மக்கள் ஓரளவு தான் பொறுப்பாங்க, எல்லாத்துக்கும் மேலே ஒரு வழி இருக்குது. இந்திய மக்களே உங்களுக்கு மோடிக்கு அவருக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறத ரொம்ப தெளிவாக கொடுத்துட்ருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.